Apsara Classic channel. Pongal அன்று செய்ய வேண்டியவை என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். தைப்பொங்கல் அன்று அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு புத்தாடை அணிய வேண்டும். தை திருநாள் சூரிய பகவானுக்கு உரிய திருநாள். சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை. கோதுமை தானம் செய்வது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ அல்லது முதியோர் இல்லத்திற்கோ 5 கிலோ கோதுமை வாங்கி தானம் கொடுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகும் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது உடனே பலிக்கும். தை 1ஆம் தேதி அதிகாலை உதயமாகும் சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் நல்லது. இட்லி பூ கிடைக்காதவர்கள் ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்காக பூஜை அறையில் வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்கள். விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கு நன்றி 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 என்ற வார்த்தையை சொல்லுங்கள். நாம் இந்த 3 வேளை சாப்பாடு சாப்பிடுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தான். அவர்களை ஒரு நாள் மனதார நினைத்து நன்றி செலுத்துவதில் எந்த தவறும் கிடையாது. நன்றி சொல்ல மறவாதீர்கள். உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகள் உங்களால் முடிந்த 10 ரூபாயாவது பரிசு பொருளாக கொடுக்க வேண்டும். 500 ரூபாய்க்கு 10 ரூபாய் மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்த குழந்தைகள் கையிலெல்லாம் பொங்கல் வாழ்த்து சொல்லி அந்த 10 ரூபாயை கொடுத்து பாருங்கள். இந்த வருடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வ வளம் ரெட்டிப்பாகும் என்பதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த சீர்வரிசையை செய்யுங்கள். பொங்கல் அன்று செய்யக்கூடாதவை. பொங்கல் அன்று ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கக்கூடாது. 2 பானையில் பொங்கல் வைக்க வேண்டும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று sakkarai pongal. சில பேர் வீட்டில் venpongal, sakkarai pongal செய்வார்கள். உங்கள் வீட்டில் எதுவோ அதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். பொங்கல் பானை வாங்கும்போது மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பார்கள். அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும்போது பேரம் பேசவே கூடாது. தேவைக்கு அதிகமாக பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வீணாக குப்பையில் கொட்டக்கூடாது. சில பேர் வீடுகளில் அதை பசுமாட்டிற்கு கொடுப்பார்கள். இருந்தாலும் எல்லோரும் கொண்டு போய் பசுமாட்டிற்கு sakkarai pongal கொடுத்தால் அந்த ஜீவனாலும் சாப்பிட முடியாது. அதை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. பொங்கல் அன்று காலை குளித்துவிட்டு கிழிந்த ஆடைகளை, பழைய ஆடைகளை அணியவே கூடாது. சுக்கிரனுக்கு உகந்த புத்தாடை அணிவதுதான் பொங்கலின் சிறப்பு. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வைத்துவிட்டு மலர்ந்த முகத்துடன் சந்தோஷமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும்போது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைக்க வேண்டும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்டு பிறகு பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கி வழிந்த உலையில் அரிசி போடும்போது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுங்கள்.
பொங்கல் அன்று நிலைவாசலில் நல்ல தேவதைகள், குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மை வாழ்த்தும் என்று சொல்வார்கள். ஆகவே பொங்கல் தினத்தன்று கோபப்படாதீர்கள், கெட்ட வார்த்தை பேசாதீர்கள், அடுத்தவர்களை சபிக்கும் வகையில் எந்த வார்த்தையையும் விடக்கூடாது. பொங்கல் கொண்டாட்டம் என்ற பெயரில் பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொந்தரவு கொடுக்கும்படி எந்த வேலையையும் செய்யக்கூடாது. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.